வணக்கம். I B I news செய்திகள் வாசிப்பது மோனிஷா. இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தொண்டரணி சார்பில் காசநோய் கண்டறிதல் மற்றும் கண் சிகிச்சை முகாம். பத்து பயனாளிகளுக்கு எண்ணூறு ரூபாய் மதிப்பிலான ஹெல்த் கிட் வழங்கப்பட்டது. தொண்டரணி சார்பில் மருத்துவ முகாம் டிசம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தொண்டரணி சார்பில் காசநோய் கண்டறிதல் மற்றும் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியை தொண்டரணி மாநில செயலாளர் மதுரையதா காதர் தொடங்கி வைத்தார். தொண்டரணி மாவட்ட தலைவர் எஸ் காஜாலாவுதீன் தலைமை தாங்க தொண்டரணி மாவட்ட செயலாளர் அரியமங்கலம் ஜே சையது முஸ்தபா வரவேற்புரை ஆற்றினார். இந்நிகழ்வில் மாநில துணைச் செயலாளர் ஹாஜி வி எம் பாரூக், மாவட்ட தலைவர் கே எம் கே ஹபீபுர் ரஹ்மான், மாவட்ட செயலாளர் ஹாஜி ஜி ஹெச் முகம்மது ஹக்கீம், மாவட்ட பொருளாளர் ஹாஜி பி எம் ஹுமாயூன், சுதந்திர தொழிலாளர் யூனியன் எஸ் டி யு மாநில துணைத் தலைவர் ஹாஜி எஸ் ஷேக் முகமது கவுஸ், மாணவரணி மாநில தலைவர் ஏ எம் எச் அன்சரலி, சுதந்திர தொழிலாளர் யூனியன் மாவட்ட செயலாளர் ஏ ஆர் நூர்தீனாஜ்பி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மருத்துவர்கள் மாவட்ட சுகாதார அதிகாரி டாக்டர் ஹேமா சந்த்காந்தி, துணை அதிகாரி டாக்டர் சாவித்ரி, உலக சுகாதார ஒருங்கிணைப்பாளர்களான டாக்டர் லட்சுமி, டாக்டர் தேவிகன் ஆகியோர் வருகை தந்து பார்வையிட்டனர். மருத்துவ அதிகாரி டாக்டர் பழனிபாரதி, மாவட்ட மருத்துவ முகாம் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ஷேக் அப்துல் ரகுமான், மாவட்ட காசநோயறிகுறி கண்டறிதல் அலுவலர்கள் ஜாஸ்மின் பேகம், லேப் சூப்பர்வைசர் கிஷோர், சுகாதார பார்வையாளர்கள் பிரியா, லலிதா, எக்ஸ் ஏ சூப்பர்வைசர்களான டேவிட்சன், லட்சுமணன், தருமன், ஜெரோம் சந்துரு, ஆப்டோமிஸ்டிக் கௌரி, பி ஆர் ஓ பாசில், கணக்கீட்டாளர் பூங்கோதை ஆகியோர் கொண்ட மருத்துவ குழுவினரின் ஒத்துழைப்புடன் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர்களான S A H Umar Farooq Mazahiri, A K Alauddin, மாவட்ட துணைச் செயலாளர் ஜே ஜாபர் ஷரீப், இளைஞரணி மாநில செயலாளர் எஸ் கிங் பஷீர் அலி, மண்டல ஒருங்கிணைப்பாளர் எம் சாதிக்குலமீன், மாவட்ட செயலாளர் எம் மைதீன் அப்துல் காதர், துணைத் தலைவர் எஸ் முகம்மது, மகளிரணி மாவட்ட தலைவர் எஃப் ஆரிபா, மாவட்ட செயலாளர் ஏ கே ஆயிஷா அலாவுதீன், மாவட்ட பொருளாளர் ஏ ஜீனத் பேகம், வர்த்தகணி மாவட்ட பொருளாளர் எம் சையது முகம்மது, சுதந்திர தொழிலாளர் யூனியன் மாவட்ட பொருளாளர் ஜி ஹெச் முஸ்தபா, ஆட்டோ சங்க மாவட்ட தலைவர் எம் பரக்கதலி, தையல் தொழிலாளர் யூனியன் மாவட்ட தலைவர் டைலர் சர்புதீன், மாவட்ட செயலாளர் தாஹிரா பேகம், தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் கே சம்சுதீன், ஆழ்வார்தோப்பு வார்டு தலைவர் முகம்மது ஆரிப், பொருளாளர் இப்ராஹிம், பூக்கொள்ளை ஏ கே முகம்மது கலீல், பாலக்கரை வார்டு தலைவர் இப்ராம் ஷா, செயலாளர் ஜாகிர் ஹுசேன், காயிதே மில்லத் பெண்கள் பாடசாலை ஆசிரியைகள் ரஜப் நிஷா, ராபியத்துல் பசரியா மற்றும் நூற்று தொன்னூற்றேழு பயனாளிகள், ஏனைய வார்டு நிர்வாகிகள் பங்கு பெற தொண்டரணி மாவட்ட பொருளாளர் இ முகம்மது சித்திக் நன்றி கூறினார். இந்நிகழ்வில் தொண்டரணி சார்பில் எண்ணூறு ரூபாய் மதிப்பிலான ஹெல்த் கிட் பத்து பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது.